மணி, இந்த ஏரியா சூப்பராக இருக்குடா. ஏதோ ரூம் கிடச்சா நல்லா இருக்கும் இன்னைக்கு. தேடி பார்ப்போம். என்னடா மணி, காலையிலேருந்து ரூம் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்லை.
ஆமாண்ணா, கிடைக்காம இருக்கு. சரி வாங்க, கண்டிப்பாக கிடைக்கும், தேடுவோம் வாங்க.
எவ்வளோ நேரம் தேடுறதா?
அண்ணா அங்கே பாருங்க ஒரு ரூம், வாங்க வாங்கண்ணா. டூலெட் போட்டுருவாங்க. கேட்போம் வாங்க கேட்போம்.
சரி சரி சரி.
Hello sir.
Sir sir
sir யாரும் இருக்கீங்களா?
யாருப்பா இது?
ரூம் வேணும் சார் எங்களுக்கு.
அப்படியா? பேச்சுலரா ஃபேமிலியாப்பா? பேச்சுலரா? சரி, கீழே வாங்க, பேசிக்கலாம் வாங்க. சரியா?
நீங்கள் கேட்க வராதீங்க, உள்ள வாங்க.
ஓகே.
வா தம்பி.
நான் மகேந்திரா செட்டில் வேலை செய்கிறேன் சார். ஜாயின் பண்ண சார். திங்கக்கிழம வர சொல்லியிருக்காங்க.
அப்படியாப்பா?
திங்கக்கிழம வர சொல்லியிருக்காங்க சார்.
சரி சரி.
அதான் லக்கேஜ் எதுவும் எடுத்துல சார். நான் ரெண்டு பேர் தான் வந்தோம். ரூம் கிடச்சா லக்கேஜ் எடுத்துக்கலாம் சார்.
சரிப்பா, சரி.
இப்போதைக்கு துணிமணி தான் சார் எடுத்து வந்தோம் சார். சார் ரூம் கிடச்சா பார்த்து போகணும் சார்.
சரிப்பா.
ரூம் கிடைக்க இருக்குமா சார் இங்கே?
ஆ இருக்குதுப்பா, ஒருத்தர் தங்கியிருக்காரு. அவரு கூட தான் நீங்கள் தங்குற மாதிரி இருக்கும்.
ஆ சரி சார். ஆ சரி சார், சரி சார்.
சரியா?
ஆ சரி சார்.
அதேமாதிரி வீடை வந்து சுத்தமாக வச்சுக்கணும்.
சரி சார். வாடகை சார்?
வாடகை வந்து 5000 ரூபாப்பா.
ஆ சரி சார்.
3 மாதம் வாடகை அட்வான்ஸாக கொடுக்கணும்.
ஆ சரி சார், சரி சார்.
சரியா?
ஆ சரி சார்.
அதேமாரி நீங்கள் வந்துட்டு அன்டைமில் போகிறது வர்றது இந்த மாதிரிலாம் வச்சிக்கக்கூடாது.
சரி சார், சரி சார், சரி சரி
ஓகேவா? கரெக்டாக கரெக்ட் டயத்துக்கு போகணும். லேட்டாக வந்தீங்கன்னா கதவு பூட்டிடுவேன்.
சரி சார், சரி சார், சார் சரி சார்.
சரிங்களா? இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே ஓகே. ஆ சரி சார்.
ஓகேவா? சரிப்பா, சரி. ஒர்க் பண்ணுறாரு அவர். அவர் கூட தான் நீங்கள் மிங்கிளாகி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ சரி, ஓகே ஓகே சார்.
ஓகேவா?
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை சார். அங்கே இருப்பாங்க, பிரச்சனை இல்லை சார்.
ம் சரிப்பா, அதான் நான் அவர்கிட்ட பேசிவிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஆ சரி சார்.
ஓகேவா? என்ன அவர் சொல்கிறாருன்னு அவர் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு நீங்கள் பார்த்து இது பண்ணிங்க.
சரி சார்.
அதேமாதிரி கரண்ட்டு பில்லாம் நீங்கள் தான் கட்டணும்.
நானும் வரணுமா சார்?
பில்லு கொடுத்துருவோம். ஆமாம், இது பில்லு உங்கள் கையில் கொடுத்துருவேன்.
ஆ சரி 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 சார். சரி சரி சார்.
நீங்கள் தான் அதை கரெக்டாக டைமுக்கு அதை அந்த தேதிக்கு போய் கட்டுற மாதிரி இருக்கும்.
சரி ஓகே ஓகே சார்.
சரியா?
ஆ சரி சார்.
ஆமாம், பார்த்துக்க.
சாப்பாடெலாம் வெளில கிடைக்கும் பிரச்சனை?
சாப்பாடு பக்கத்தில் ஹோட்டல் இருக்குப்பா, வேணுன்னா நீங்கள் அதை சாப்பிட்டுங்க.
ஆ சரி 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 சார். சரி சரி சார்.
ஓகேவா?
ஓகே
வேறு
சார்.
ஆமாம், இதெல்லாம் சிஸ்டம்.
அது ஆ
மொட்டை மாடியில் வந்து நீங்கள் அன்டைமில் மேலே போகிறது வர்றது, இந்த அரைகுறை ட்ரெஸ்லலாம் மேலே போய் இருக்கிறது, இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆ சரி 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 சார்.
ஓகேவா? இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சரியா?
தண்ணிலாம் நல்லா
தண்ணி வந்து ஒரு டைம் தான் போடுவோம். காலைல ஒரு டைம் போட்டு விட்ருவோம்.
சரி
அதுதான் நைட்டு வேணுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து மோட்ரு நான் வந்து அதை பார்த்துங்க.
சரி சார். அது பிரச்சனை இல்லை சார். அது எங்கள் ஊரில் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை சார். அது சரி ஓகே சார், ஓகே சார். நான் போய்ட்டு
ஆமாம், இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். கிளியராக இருக்கணும்.
சரி சார், சரி சார்.
அந்த மாதிரி இருந்தால் நான் அவர்கிட்ட பேசி அவர் கூட நீங்கள் மிங்கிளாகி இருக்கிற மாதிரி நான் வந்து பேசி சொல்லி விட்ருவேன்.
ஆ சரி சார், சரி sir sir okay sir, okay sir.
ஓகேவா? ஆமாம், இது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், புரியுதுங்களா?
சரி சார் சரி சார். சரி சார்.
சரி.
ரூம்லாம் அதெல்லாம் பிரச்சனை, நாங்கள் சுத்தமாக சார் இருப்போம்.
ஆ ஆமாம், சரிப்பா.
நாங்கள் தண்ணி சரக்குலாம் அடிக்க மாட்டோம் சார். அதெல்லாம் நல்ல உள்ள சார் நாங்கள்.
இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் எனக்கு.
ஆ okay okay sir, okay sir.
அது மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். ஓகேவா?
சரி சார்.
இல்லைன்னா காலி பண்ணி விட்ருவேன்.
இல்லை சார், அதெல்லாம் பிரச்சனை நான் அது எங்கே போனாலும் நாங்கள் அங்கே இருப்போம் சார், பிரச்சனை இல்லை சார்.
ஆமாம். ஆ சரிப்பா, சரி பார்த்துங்க என்ன.
ஆ ஓகே சார், சார். சரி சார். ஓகே ஓகே sir.
சரி ஓகேப்பா, வாங்க பேசிக்கலாம்.
Sir room பார்க்கலாமா சார்?
ஆ பார்க்கலாண்ணே, வாங்க ரூமு பார்க்கலாம். உள்ளே கூட்டு போய் காமிக்கிறேன், எப்படி என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனாக்கா அவர் கூட சேர்த்து மொத்தமாக பேசி.
ஆ சரி சார். சரி ஓகே சார், ஓகே கண்டிப்பாக.
டைம் ஆயிடுச்சு வேற. அப்பா இந்த நேரத்தில் யாருப்பா? வாங்க ஓனர்.
என்னப்பா சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி ரூம் கொடுத்தாக்கா கண்ட இடத்துல சாப்பிட்டு போட்டு வச்சுருக்க. வீடெல்லாம் சுத்தம் இல்லாமல் இருக்குது.
சாஃப்ட்வேரில் வேலை பார்த்தாலும் சாப்பிட்டு போய் தானே வேலை பார்க்கணும். வீட்டு ஓனர்னா என்ன வேணாலும் பேசுவார் போல இருக்கு.
வீடெல்லாம் சுத்தமாக வச்சுக்கப்பா.
என்ன ஓனர் டைம் ஆயிடுச்சு, நான் வேறு நைட் ஷூட்டுக்கு போகணும்.
ஒன்றும் இல்லைப்பா, புதுசாக ரூமுக்கு 2 பேர் வந்திருக்காங்க, அவங்கள சேர்க்கணும். அதை பற்றி உங்ககிட்ட பேசணும். தம்பி இங்கே வாங்கப்பா.
அப்பா ரெண்டு அடிமையை சிக்கிரிச்சிரா.
தம்பி புதுசாக 2 பேர் வந்திருக்காங்கப்பா, இவங்களும் உங்க கூட தங்குவாங்க, சரிங்களா?
சொல்லுங்க.
கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்குங்க.
அது இந்த பசங்க தானா?
ஆமாம், 2 பேர் வருவாங்க.
என்ன இருக்கும் உங்களுக்கு?
தஞ்சாவூர் தஞ்சாவூர்.
அப்பா நம்ம ஊர் பிள்ளையா இருக்கீங்களப்பா.
சரி சரி சார்.
சரி ரைட் ரைட் ரைட். அந்த பையனுக்கு
ஆ தஞ்சாவூர் அது நம்ம கும்பகோணம். கும்பகோணம்.
கும்பகோணம்.
ஆ தஞ்சாவூர் கும்பகோணம்.
ரைட் ரைட். நானும் அங்கே தான்ப்பா திருவாரூர் பாருங்க.
ஆ சரி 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 சரி.
சரி பார்க்கலாம்.
சரி, வாடகை விஷயம்லாம் பேசியிருக்கேன். மற்ற கரண்ட் பில் கட்டுறது, வீடு நீட்டாக வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து கரெக்டாக தம்பி ஃபாலோ பண்ணுவாப்புல.
சரி சரி சரிங்க ஓனர்.
அதே மாதிரி நீங்களும் பார்த்துக்கங்க.
ஓனர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு பார்த்துங்க.
ஆ சரி சரி சரி.
தம்பி இதான்ப்பா வீடு, சரியா?
ஆ சரி சரி சரி.
இங்கே தான் இருக்கணும்.
ஆ
வீடு நீட்டாக வச்சுக்கணும், ஓகேவா? டாய்லெட்டு உள்ள பாத்ரூமு கிச்சனு எல்லாமே இருக்கு, ஓகேவா? இங்கே தான் இருக்கணும்.
சரி
ஆ பார்க்குறதுனா பார்த்துங்க.
சரி சார். எது சார் பாத்ரூம்?
ஆ அது உள்ள இருக்குப்பா.
ரூம்லாம் நல்லா தான் இருக்குது. ம் ரொம்ப என்னண்ணா ரொம்ப ஓவராக கண்டிஷன்லாம் போடுறாரு, நம்மள வச்சு செஞ்சுருவார் போல்.
ஏ விட்றா விட்றா பார்த்துக்கலாம். நம்ம ஒரு மாதம் வச்சு அவரை செஞ்சிடண்டா.
சரி ஓகே வாங்க.
நைட் ஷிஃப்ட்டு நான் கிளம்புறேன், நீங்கள் இருங்க, பார்த்து இருங்க, பயப்படாதீங்க.
சரி சரி சார். ஆ
புதுசாக வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ சாப்பிடலாம்.
பேக்லாம் அப்படி வச்சுட்டு இங்கே இந்த பாய் இருக்கு, எடுத்து போட்டு படுத்துங்க.
ஆ சரி சரி.
பனி காலமாக இருக்குது. காலையில் வேலைக்கு போகும்போது நான் வரதுக்கு லேட்டானாலும் ஆகும். என்ன பண்ணுங்க, பாத்ரூம் வந்து ஹீட்ரு வச்சிருக்கேன் நான்.
மாப்பிள்ளை வீட்டுல மாப்பிள்ளை.
ஹீட்ரு இருக்கு, கூலிங்காக இருக்கு, தண்ணி கொஞ்சம் கூலிங்காக தான் வரும், பயப்படாதீங்க.
சரி அது பிரச்சனை இல்லை. இது எப்படிண்ணா அது?
ஹீட்ரு வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்க.
ஆ தெரியுமா உங்களுக்கு? தெரியுங்களா?
ஆ பார்த்துக்கேன் நான்.
பார்த்துருக்கியா?
யூஸ் பண்ணிடுறீங்களா இல்லையா?
தெரியும், நமக்கு தெரியாதாங்கண்ணா, நான் நான் பசங்க உங்களுக்கு தெரியும், பார்க்குறேன்.
பார்த்து யூஸ் பண்ணுங்க. எனக்கு நைட் ஷிஃப்ட்டு எனக்கு இன்னைக்கு நான் மார்னிங் வந்துடுறேன், உங்களுக்கு பார்க்குறேன். நீங்கள் படுங்க, கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. காலைல வந்து கதவு தட்டும்.
சரிங்க.
இந்த ஹோட்டல் சாப்பாடு கொஞ்சம் நல்லா பண்ணாங்களா?
நேராக போய் ரைட்டில் போனீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்கும்.
ஆ.
அந்த ஹோட்டலில் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இட்லிலாம் எவ்வளோ இருக்கும்?
இட்லி 6 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். 6 ரூபா தான். நான் பொதுவாக வீட்டில் தான் சாப்பிட்றது.
என்ன நம்ம ஊரில் ஒரு ரூபா தானே, என்ன இது?
இங்கே அப்படிதான், கொஞ்சம் பார்த்துங்க.
சரி சரி.
மேக்ஸிமம் பார்த்துக்கலாம், வீட்டில் சாப்பிட்டுக்கலாம்.
சம்பளம் சம்பளம் வர கம்மிண்ணா, எங்களுக்கு சம்பளம் வர பத்தாது, வாடகை கொடுத்துலாம் என்ன பண்ணுறது? எப்படிண்ணா சமாளிக்கிறேன்?
நான் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு தெரியல, ஏதோ நான் ஓட்டிட்டு இருக்கேன். ஓனர் ஏதாவது பேசியிருப்பாரு, அவர் அப்படி தான் பேசுவார். நீங்கள் அதை பற்றிலாம் கேர் பண்ணாதீங்க.
ஆ
நீங்கள் வரல கேஷுவாக தான் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும்.
சரி.
சரி, நான் போயிட்டு வரவா?
ஆ சரி.
பார்த்துக்குங்க.
ஆ சரி.
சரி, ஓகே, கிளம்புறேன்.
ஏய் ஏய் மணி, ஏய் ஏய், சொல்லுடா டைம் ஆகுது.
5 5:30 ஆயிடுச்சு. நான்
போறியா விட்டுமா?
நீ போங்க, நீங்கள் போங்க, நான் வந்து போவேன்.
ஆமாம்.
ஏய்.
ஏ மணி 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 என்ன
ஐயோ அண்ணா அண்ணா, என்னாச்சு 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 அண்ணா? போச்சு போச்சு போச்சு.
என்ன பஜி என்ன பஜி?
ஐயோ ஐயோ.
ஐயோ.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெமினி, எலக்ட்ரிஷியன் பேசுகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாட்டர் ஹீட்டர் பற்றி நான் சொல்கிறேன். இது பேர் வந்து எமிஷன் வாட்டர் ஹீட்டர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டு ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பாதுகாப்பு இல்லாமல் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபத்து ஆகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா துரிதமாக செயல்பட்டு உடனே அவங்க பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நாங்கள் அவங்களை காப்பாற்றிட்டோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பாதுகாப்பு பற்றியே இது அவேர்னஸ் வீடியோ, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பாதுகாப்பாக யூஸ் பண்ணுன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எமிஷன் வாட்டர் ஹீட்டர். இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணலாம். இது குளிர்காலன்றதுனால உடனே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பச்சை தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் சுடு தண்ணி தான் குடிப்பாங்க. அதுக்காக இது யூஸ் பண்ணுவாங்க. உடனே குயிக்லியா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் வந்து ஹீட் ஆயிடும், சரிங்களா? அதனால வந்து இது வந்து பாதுகாப்பாக மிகவும் பாதுகாப்பான முறையில யூஸ் பண்ணணும். இது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்றேன், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிடில் பாயிண்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் லெவல் வந்து காமிச்சிருப்போம், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் அளவு மேக்ஸிமம் அளவுன்னு சொல்லிட்டு ரெண்டு அளவு இருக்கும். மினிமம் அதுக்கு கீழே வைக்கக்கூடாது தண்ணி, அதுக்கு மேலேயும் வைக்கக்கூடாது. ஏன்னா மேல அதிகமா வச்சுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இது உங்க உள்ள வந்து சர்க்கியூட்ல இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கீழே தான் இருக்கணும், மிடில் பாயிண்ட்ல வைக்கணும். மிடில் பாயிண்ட்ல வைக்கும்போது இதை எப்படி வைக்கணும்னு கேட்டீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த குச்சி இருக்கு பாத்தீங்கன்னா, குச்சி தான் வைக்கணும், கம்பிலாம் எதுவும் தயவு செஞ்சு வைக்கக்கூடாது. இந்த குச்சியை கரெக்டா இது உள்ள வச்சுட்டு கொண்டுட்டு போயிட்டு பக்கெட்டை உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளக் பாயிண்ட உள்ள சொருவி சுவிட்ச் ஆன் பண்ணணும். தண்ணி வாட்டர் ஹீட்டர் அது பக்கெட் உள்ள வச்சுட்டு தான் சுவிட்ச் ஆன் பண்ணணும். மனுஷன் அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஆன் பண்ணி சூடா இருக்கான்னு பார்க்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை கொண்டு போய் பக்கெட் உள்ள வச்சுட்டு, சரிங்களா, தண்ணி நல்லா சூடாயிடும். சூடாயிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இது எடுக்கக்கூடாது, சரிங்களா? சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஏன் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பழுத்து போயிருக்கும் தகவல், சரிங்களா? எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அது வந்து போயிடும் சீக்கிரமா, உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் குவாலிட்டி வராது, சரிங்களா? அதே மாதிரி அதை எடுத்துட்டு உடனே கையெல்லாம் வச்சு பார்க்கக்கூடாது. இதை எடுத்துட்டு, சரிங்களா, அதுக்கப்புறம் வச்சுட்டு நீங்க எடுத்து யூஸ் பண்ணணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா கனெக்ஷன் எப்படி கரெக்டாக கொடுத்துருக்காங்களா இருக்குன்ட்டு செக் பண்ணுறது, சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா
Correct connection, correct connection.
இது வந்து பார்த்தோன்னா கரெக்ட் கனெக்ஷன், சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா அந்த இது எரியல, சரிங்களா? ஃபேஸ் எரியல. இப்போ வந்து சுவிட்சை ஆன் பண்ணுறேன், அது நியூட்ரல் எரியல, கிரவுண்ட் எர்த்து எரியல. இப்போ பாருங்கள் லைட் எரியுது, ஃபேஸ் லைட் எரியுது. இது கரெக்ட் கனெக்ஷன், சரிங்களா? இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவிட்ச் ஆஃப் பண்ண உடனே பாருங்க ஆஃப் ஆகிடுது, லைட் ஆஃப் ஆகிடுது, சரிங்களா? இது கரெக்ட் கனெக்ஷன். இதே வந்து பார்த்தோன்னா ராங் கனெக்ஷன். இது பாருங்க, இப்போ ஃபேஸு எரியல, எரியல, ஃபேஸ் எரியல, எர்த்து எரியல. ஆனால் எர்த்தில் வந்து லைட் எரியுது பாருங்கள், சரிங்களா? இது மாதிரி இருந்தால் தப்பான கனெக்ஷன் இருந்ததுன்னா சுவிட்சு ஆஃப் பண்ணியும் பாருங்கள், லைட் எரியுது, லைட் எரியுது. அது மாதிரி இது மாதிரி எரியக்கூடாது, லைட் எரியக்கூடாது, சரிங்களா? இது வந்து ராங்கான கனெக்ஷன். கிரவுண்ட் எர்த்து எரியல, ஃபேஸ்லேயும் எரியல, சரிங்களா? இந்த மாதிரி இது ராங்கான கனெக்ஷன் இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தோன்னா இது வந்து யூனிட் வந்து ஒர்க் ஆகும். அதை வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ராங் கனெக்ஷன் வந்து யூனிட் ஒர்க் ஆகும், அது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சுவிட்சு போட்டோடனே சர்க்கியூட் ரன் ஆகும். ராங் கனெக்ஷன் தான் ரன் ஆகுது பாருங்கள், சரிங்களா? சுவிட்சு போட்டோடனே, சரிங்களா? சுவிட்சை ஆஃப் பண்ணாலும் ஆனால் வந்து பார்த்தோன்னா லைனு வந்து பார்த்தோன்னா சர்க்கியூட்டுக்கு பவர் சப்ளை போயிட்டே இருக்கும். எமர்ஜென்சி பர்பஸுக்கு வந்து நீங்கள் வந்து திடீர்னு ஆஃப் பண்ணினாலும் அது யார் உடனே போய் தொடுறாங்களோ அவங்க வந்து பார்த்தோன்னா ஷாக் அடிக்கும், சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் கழிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் வெளில எடுக்கணும், சரிங்களா? ராங் கனெக்ஷன் இந்த மாதிரி யூஸ் பண்ண இவ்வளோ நேரம் நான் வாட்டர் ஹீட்டர் பற்றி சொன்னேன், சரிங்களா? பாதுகாப்பான முறையில் இது வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.